வணக்கம் KanniRasi நண்பர்களே. அறிவுத்திறன், ஒழுக்கம், நேர்த்தி இந்த மூன்றின் உருவமே நீங்கள். புதனை அதிபதியாக கொண்டிருப்பதால் உங்களுக்கு தெளிந்த சிந்தனை, கணக்கு பார்வை மற்றும் சிறந்த பேச்சாற்றல் இயல்பாகவே அமையும். நீங்கள் எதைச் செய்தாலும் அதை திட்டமிட்டு கவனமாக குறைபாடின்றி நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணமே முதலில் தோன்றும். சிறு விபரங்களைக் கூட நீங்கள் தவறவிடமாட்டீர்கள். ஏனெனில் சரியாக செய்தால்தான் திருப்தி என்பதே உங்கள் வாழ்க்கை கொள்கை. சேவை மனப்பான்மை, பொறுப்புணர்வு, எளிமை இந்த மூன்றும் உங்கள் குணநலனின் அடையாளங்கள். பிறருக்கு உதவும்போது அதில் வெளிப்படையான பெருமை இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழ்ந்த மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும். பொறுமை, கவனம், நேர்மை மற்றும் உழைப்பு இதுவே KanniRasiயினரின் தனித்துவமான அடையாளம். ஆனால் நண்பர்களே, சில நேரங்களில் அதிகமாக யோசிப்பதும் தன்னைத்தானே கடுமையாக விமர்சிப்பதும் உங்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கலாம். அதனால் சிறிது தளர்வும் தன்னம்பிக்கையும் நானும் போதுமானவன் அல்லது போதுமானவள் என்ற நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையை இன்னும் அழகாக்கும். உங்கள் உழைப்பே உங்கள் உருவுக்கு காரணம். KanniRasi நண்பர்களே, நீங்கள் தனிச்சிறப்பு மிக்கவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
எஸ்ஆர்ஆர்இ ஜெர்மன் சில்வர் கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.